இன்னைக்கு இந்த இந்தியாவே ஒரு மிகப்பெரிய தீவிரவாதியுடைய பிறந்த நாளை சிறப்பாக வந்து கொண்டாடிட்டு வருது. யார் அந்த தீவிரவாதி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அம்பேத்கர் தான் அந்த மிகச்சிறந்த ஆகச்சிறந்த தீவிரவாதி. ஏன் அம்பேத்கர் தீவிரவாதி அப்படின்னு சொல்றோம்னா, இந்த சமகாலத்துல ஒரே ஒரு மதத்துக்காக போராட ஒரே ஒரு கட்சியை நம்ம அடிச்சு உடைக்கிறதுக்காக பெரியாரிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகள், அது போக கம்யூனிஸ்டுகள், தமிழ் தேசியம் அப்படின்னு நிறைய பேர் வந்து களத்தில் இருக்கிறோம். ஆனால் அந்த காலகட்டத்தில், அம்பேத்கர் வாழ்ந்த காலகட்டத்தில் அம்பேத்கர் அப்படின்னு ஒரே ஒரு தனி மனிதன் மட்டும்தான் இந்த சாதி, மத, இந்த சமய, இந்த புரட்டுகளுக்கு, அந்த அரசியலுக்கு எதிராக இருந்து குரல் கொடுத்தவர். அவர் ஒரே ஒரு ஆள் தான் இந்த மாதிரி அரசியலை வந்து தீர்க்கமாக எதிர்த்தவர், சனாதனவாதிகளுக்கு சவுக்கடி கொடுத்தவர். அதனால தான் அம்பேத்கர் தீவிரவாதி அப்படின்னு சொல்றோம். ஏன் அம்பேத்கர் தீவிரவாதி? ஏன்னா அம்பேத்கர் தான் இங்க இருக்கிற மக்களுக்காக, சமூக நீதிக்காக ஒரே ஒரு ஆள், ஒரே ஒரு குரல் இந்தியா முழுக்க இருந்தது அம்பேத்கருடைய குரல் மட்டும்தான். அவரு மட்டும்தான் தீர்க்கமா எல்லாருக்காகவும் குரல் கொடுத்தாரு. அனைத்து மக்களுக்கான உரிமைகளுக்காகவும் தீவிரமா வந்து வாதிட்டாரு, தீவிரமா வாதிட்டாரு, தீவிரமா வாதிட்டாரு அப்படின்ற அந்த சொல்ல மட்டும் தனியா எடுத்துட்டோம் அப்படின்னா அதான் தீவிரவாதி. இவர் மட்டும்தான் தீவிரமா எல்லா இடத்துலையும் மக்களுக்காக, சம சம உரிமைகளுக்காக தீவிரமா வாதிட்டதால தான் அவரு எல்லாத்துக்காகவும் தீவிரமா போராடினால போராடுறதுனால தான் அம்பேத்கர் தீவிரவாதி, தீவிரமா வாதிட்டார், ஸோ தீவிரவாதி. அதனால தான் அம்பேத்கர் ஒரு தீவிரவாதி அப்படின்னு சொல்றோம். இந்த காலகட்டத்தில் அம்பேத்கரை வந்து நம்ம கொண்டு செல்லாதது மிகப்பெரிய ஒரு இழப்பு. நம்ம சமீப காலத்துல பார்த்துருப்போம், யார் யார் உள்ள வந்து இங்க தமிழகத்துல நமக்கு அம்பேத்கரை வந்து சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு வந்து இந்த தமிழகம் மாறி இருக்கு. தமிழகத்துக்கு அம்பேத்கரை கொண்டு செல்லாதது அரசாங்கத்துடைய பின்னடைவுன்னு சொல்லலாம். நாளைக்கு இப்ப இருக்கிற ஆளுங்கட்சியை துரத்தி அடிக்கிற சக்திகளா வந்து மாற்று கட்சிகள் வட மாநிலத்திலிருந்து வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம எதிர்த்து போராடணும், பேசணும் அப்படின்னா அம்பேத்கரையும் பெரியாரையும் வந்து நிச்சயமா நம்ம இந்த சமூக மக்களுக்கு, இப்ப இருக்கிற இள தலைமுறைகளுக்கு நம்ம சொல்லி கொடுத்தே ஆகணும். இதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். அம்பேத்கர் வெறும் சாதி தலைவர்னு பார்க்காம அவர் இந்தியாவுக்கான நவீன தலைவராக வந்து நம்ம கண்டிப்பா பார்த்தே ஆகணும். அம்பேத்கருடைய கூற்றுகளை மக்கள் மத்தியில கண்டிப்பா கொண்டு செல்லணும். இப்போ இருக்கிற இளம் தலைமுறைகள்கிட்ட நிச்சயமா கொண்டு செல்லணும். அவர் சாதி தலைவர்னு வந்து அடையாளப்படுத்துறதை விட்டுட்டு அவர் சொல்லி கொடுத்தத விஷயத்த நம்ம கண்டிப்பா மக்கள் மத்தியில பரப்பணும் அப்படின்னா இந்தியா நிச்சயமா ஒரு வல்லரசாகுதோ இல்லையோ கண்டிப்பா நல்லரசாகும். இதை வந்து இன்றைய இன்றைய அரசாங்கம், இன்றைய தமிழகத்தை ஆளும் கட்சிகள் வந்து ஆளும் கட்சி நிச்சயமா இதை வந்து அம்பேத்கரை மக்கள் மத்தியில கொண்டு செல்றது மிகப்பெரிய ஒரு தலையாய கடமையா இருக்குது. ஆஹ் இன்னைக்கு இந்த தீவிரவாதிக்கு பிறந்த நாள். ஜெய்பீம் அம்பேத்கர்.